கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னு மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவினு கேட்பாங்க அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்திங்கன்னா ஜென்மச்சனியால் நிறைய சிரமப்பட்டு இருந்தவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க பொருளாதார முன்னேற்றம் கிடையாது குடும்பத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை தொழில பிரச்சனை இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே கடந்த ரெண்டரை வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களே பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது எதற்காக இந்த ராஜயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகுகேத பயிற்சி அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது கும்பராசிக்காரங்க வாழ்க்கையவே முழுவதுமாகவே மா மாற்றப் போகுது அதாவது மீனராசியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சனி பகவான் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு இந்த மீன மீனராசியில் மீண்டும் ஒரு நான்கு கிரகங்கள் கூடுதலாக போகிறாங்க அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கிர பகவான் இவங்க நாலு பேரும் அங்கே போய் அட்டாச் ஆகி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து கும்பராசிக்கு தரப்போகிறாங்க ஏன்னா இது இந்த இந்த பன்னெண்டு ராசியிலே வந்து கும்பராசிக்கு தான் இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் கும்பராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும் கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உனக்கு கூடியே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்க கூட இருக்கிற நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா தான் கும்பராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க இருக்க மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருப்பீங்க மற்ற ராசிக்காரன மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டுற பழக்கங்கிறது கும்பராசிக்கு என்றைக்குமே கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்திங்கன்னா இரண்டாம் இருந்து நான்காம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது ஏன்னா உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடச்சிட்டு இருந்தது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் அந்த இடத்துல நூறுரூவா அப்படிங்கிறது கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கும்பராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி அடைய போறீங்க கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சானிகள் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு ஆசைப்பட்டது எதுவுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சேரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் நீங்கும்றைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து கொடுத்துட்டு இனி அவர்களுடைய கும்பராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது நடக்க இருக்கக்கூடிய இந்த ராகு ராகு கேது கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா அவருடைய சொந்த ராசியான உங்களுக்கு பெருசாக தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத கண்டே பிடிக்க முடியாது இதை நினைச்சுதான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பயத்தோடு இருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகுகேது பகவானும் செய்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது நீங்களும் கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனியில் ஒரு அஞ்சாறு வருஷமே வேலை செஞ்சுருப்பீங்க அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பக்கமாக வேலை செஞ்சுருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனி மூலமாக எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது ஒரு சம்பளம் சேர்த்து கொடுத்துருக்க மாட்டாங்க ஒரு ப்ரமோஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க நம்மளும் நாயா பேய உழைக்கிறமே தவிர அப்படின்னு மனதளம் அதிகமாக வேதனம் பட்டிருப்பீங்க ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலேறக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயரவுக்கு போக போறீங்க கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனியான திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும் இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் இது ஆண்கள்தான் ரொம்பவே பாவம் ஏன்னா கும்பராசியில் பிறந்தோம் அப்படிங்கிற நிலமையில தான் வந்து கடந்த காலகட்டங்களில் யோசிச்சிட்டு இருந்தீங்க ஆனால் நீங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு திருமண வாழ்க்கைக்கு அடி எடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நிறைய பேர் இருப்பீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்தில் இயங்கியவர்களுக்கு சாமி எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது ஆறு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிடுவோம் சாமி அப்படின்னு நிறைய கும்பிட சொல்லிட்டு இருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும் போது விரைவிலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும் பிரிந்திடக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் அதிகமாக காதலில் தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது கும்பராசிக்காரங்க தான் ஏன்னா செம்மசனியோட தாக்கம் அப்படிங்கிறது சற்று உங்களுக்கு அதிகமாகவே இருந்தது அதனால் காதலில் ஈஸியாக தோல்வியை சந்திச்சிடுவீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் சொல்லும்போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துழைச்சு உங்களுடைய காதல் திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழிப்பீங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனியால் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெத்தவங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்பாங்க என்னங்க நம்மளெல்லாம் மற்ற சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு நல்லது கிட்டத்தியமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் போகுது நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சிலும் கொஞ்சம் பொறுமுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா டக்குன்னு எடுத்து தெரிஞ்சு பேசிடுவாங்க கும்பராசிக்காரங்க டக்குன்னு அதிகமாக கோவப்படக்கூடிய ராசினா அது வந்து கும்பராசிக்காரங்க தான் எதாவது தப்புன்னு தெரிஞ்சு உடனே சொல்லி காட்டிடுவாங்க எதிர்த்த இருக்கிறீங்க ரொம்ப சங்கடப்பட்டாலுமே அதெல்லாம் கவலையே படமாட்டாங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறீங்க வரக்கூடிய நாட்களில் இந்த ராகுக்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுறு வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே பார்த்திங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம கூடையே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் இடம் வாங்கி போட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை தான் வந்து கொட்ட போகிறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர்களோடு சேர்ந்து இருப்பது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது முடிஞ்சளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க எதையுமே யார்கிட்டையுமே உங்கள் நண்பர்களோ சொந்தக்காரங்களோ எல்லாேருமே நம்பி ஓப்பனாக எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்ல என கடந்த காலகட்டங்களில் இவர்கள் மூலமாக நிறைய சிரமத்தை ஏன்னா இதன் இவர்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே தெரியும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஏன்னா ஜென்மச்சனியால் நிறைய பொருளாதார இழப்பு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க கடன் பிரச்சினை அப்படிங்கிறது ஒரு கும்பராசிக்காரங்களை பார்த்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ரூபா கடன் சொல்லுவாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் போல் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வரக்கூடிய எட்டு மாதங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும் உங்க வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் அந்த ஒரு நபர் வரும்போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போது அதை உங்க காதலியாக இருக்கட்டும் இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நண்பராக இருக்கட்டும் இல்லை வந்து குழந்தைகளாக இருக்கட்டும் இல்லை மனைவியாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நபர் மூலமாக வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இவர்கள் மூலமாகவே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது